السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், ஏக இறைவன், என்றென்றும் நிலையானவன் அல்லாஹு தாலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாய் வந்த சத்திய தூதர், சன்மார்க்கத்தின் போதகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள், அவர்களை பின்தொடர்ந்து வந்த முஃமினான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எம்மை சில இயல்புகளோடு படைத்திருக்கிறான். மனிதனுடைய தபியத் எனப்படுகின்ற இயல்பு நிலை என்பது அல்லாஹ் அவ்வாறுதான் எம்மை படைத்திருக்கிறான். அத்தகைய பண்புகளில் ஒன்றான மிக முக்கியமான எம்முடைய அன்றாட வாழ்க்கையோடு தொடர்பான ஒரு விடயம் சம்பந்தமாகத்தான் இன்றைய ஹுத்பாவிலே பேசப்பட்டது. அந்த வகையிலே சம்பாதிப்பது, செலவு செய்வது என்ற இந்த இரண்டு விடயங்களுக்குள்ளாலும் ஒவ்வொரு மனிதனும் சம்பந்தப்படுகிறான். அந்த வகையில் இந்த கண்ணிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே வாழ வேண்டும் என்று ஆசையோடு ஆர்வத்தோடு இருக்கின்ற எமக்கு அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் எமக்கு இருக்கிறது. அந்த வகையிலே தான் நாம் எம்முடைய சம்பாத்தியத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த வழியிலே தான் நாம் எம்முடைய செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டும். எனவே எந்த வழியிலும் சம்பாதிக்கலாம், எவ்வகையிலும் செலவு செய்யலாம் என்ற நிலைப்பாடு Islam திலே கிடையாது என்ற விடயத்தை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மனிதன் அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு அந்த இயல்போடு உள்ள அல்லாஹ்வுடைய படைப்பு. எனவே அதிகமாக செலவு செய்ய வேண்டும், அதிகமாக சம்பாதிக்க வேண்டும். எமது கண் எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அத்தனையும் நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. அந்த ஆசையை, அந்த எண்ணத்தை, அந்த விருப்பத்தை நாம் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டோடு வாழ்கிறோம், கட்டுப்படுத்தி கொண்டு வைத்திருக்கிறோம் என்பதிலேதான் எம்முடைய வாழ்க்கை, எம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அந்த பண்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது, கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா, தான் எதன்பாலும் தேவையற்றவன் என்று எண்ணிக்கொண்டு மனிதன் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்கிறான் என்று அல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. தம்மிடத்திலே அதிகமாக செல்வம் இருக்கின்ற பொழுது, தம்மிடத்திலே அதிகமான பொருள்கள் இருக்கின்ற பொழுது, நாம் அடுத்தவர்களின் பால் தேவையற்றவன் என்று எண்ணிக்கொண்டு நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம் என்று இந்த வசனம் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எம்மிடத்திலே செல்வம் வருகின்ற பொழுது நாம் நிதானம் இழந்துவிடக்கூடாது. வருகின்ற வழி ஹலாலானதாக இருக்கின்றது போன்று நாம் செலவு செய்கின்ற வழிமுறையும் ஹலாலானதாக இருக்க வேண்டும். இன்றைய ஹுத்பாவிலே மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விடயம் வீண் விரயம் செய்வது. வீண் விரயம் செய்வதை நாம் பல போது அது ஒரு ஹராமான விடயம் என்பது என்று சிந்திப்பது கிடையாது. நாம் சாப்பிடுவோம், தேவைக்கு அதிகமாக நாம் சாப்பாட்டை சமைப்போம் அல்லது வாங்குவோம். ஆனால் அது மீதமாகின்ற பொழுது அதனை நாம் வீசிவிடுகிறோம். ஆடையை நாம் தேவைக்கு அதிகமாக நுகர்வோம், வாங்குவோம், அதனை பயன்படுத்தாமலே தூக்கி போடுகிறோம். இது ஒரு பாவமான விடயம் என்பதை நாம் பல போது உணர்வது கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல் குர்ஆன் சொல்கிறது, வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்த். அல்லாஹு தாலா ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை, சாப்பாட்டை, உணவு, உடைகளை தாராளமாக கொடுக்கின்ற பொழுது லபகவ் ஃபில் அர்த், அவர்கள் பூமியிலே அநீதமாக நடந்து கொள்கிறார்கள்.
வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரி மா யஷா, அல்லாஹு தாலா அளந்துதான் கொடுக்கிறான். இன்னஹு பிஇபாதிஹி லஹபீரும் பஸீர். அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களை எப்போதும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறான், அவர்கள் செய்கின்ற அத்தனையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே இங்கு Islam எமக்கு வழிகாட்டுகின்ற விடயம் என்னவென்றால், அல் கஸ்த் ஃபில் உமூர் குல்லிஹா, எல்லா விடயங்களிலும் நடுநிலைமை பேணப்பட வேண்டும். அத்துமீறுதல், எமது அவசியத்துக்கு அதிகமாக ஒன்றை நாம் பெற்றுக்கொள்வது என்பது ஆரோக்கியமான நிலைப்பாடு அல்ல என்பதை எமக்கு Islam சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு என்றால், எமது வணக்க வழிபாடுகளிலும் கூட நாம் அளவோடு தான் செய்ய வேண்டும். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் எமக்கு தெரியும். அவர்கள் வருகிறார்கள், நபி அவர்களிடத்திலே அவருடைய தந்தை முறைப்படுகிறார். இவர் நாள் முழுவதும் நோன்பு நோட்கிறார், இரவிலே முழுவதும் நின்று வணங்குகிறார். இவருடைய நிலைப்பாடு, இவருக்கு இதனை தெளிவுபடுத்துங்கள் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இபாதத்துடைய விடயத்திலே நீங்கள் நடுநிலை பேணிக் கொள்ளுங்கள், நீங்கள் நோன்பு நோருங்கள், அதே போன்று இஃப்தார் நோன்பு நோட்காமலும் இருங்கள், நீங்கள் தொழுங்கள், அதே போன்று தூங்குங்கள். இந்த இரண்டு விடயத்தையும் இந்த விடயத்திலே நடுநிலை பேண வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இபாதத்துடைய விடயத்திலே ஏன் நாம் இந்த அளவுக்கு அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால், எம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கஸ்த அல் கஸ்த தப்லுகு, அதாவது எமக்கு சலிக்காத அளவுக்கு எம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு போக வேண்டும். கணவன் முழு நாளும் நோன்பு நோற்று முழு இரவும் நின்று வணங்குவாராக இருந்தால் மனைவிக்கு சலித்துவிடும். அப்படியான ஒரு வழிகாட்டலை Islam வழங்கவில்லை. எனவே எம்முடைய வாழ்க்கையிலே நடுநிலை பேண வேண்டும். எம்முடைய எல்லா விவகாரங்களிலும் எந்த அளவுக்கு நாம் மேற்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு மாத்திரம்தான் மேற்கொள்ள வேண்டும். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்கள், உண்ணுங்கள், குடியுங்கள், பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹு தாலா வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் சொல்கிறது.
அதே போன்று அத்தா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நஹவ் அனில் இஸ்ராஃபி குல்லி ஷை, வீண் விரயம் என்பது எல்லா விவகாரங்களிலும் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அல் குர்ஆன் மற்றொரு உதாரணத்தை சொல்கிறது. வ இன்ன ஃபிர்அவுன லஆலின் ஃபில் அர்த். ஃபிர்அவுன் இந்த உலகத்திலே மிக மோசமான மனிதன் என்று வர்ணிக்கிறது அல் குர்ஆன். அவன் இந்த உலகத்திலே மிக உயர்ந்த இடத்தில் இருந்தான். லஆலின் ஃபில் அர்த், அவனிடத்திலே பணபலம் படைபலம் அத்தனையும் இருந்தது. வ இன்னஹு லமினல் முஸ்ரிஃபீன், அவனுடைய ஒரு பண்பை அல் குர்ஆன் சொல்கிறது, அவன் வீண் விரயம் செய்பவனாக இருந்தான். எனவே வீண் விரயம் செய்வது ஒரு ஃபிர்அவுனிய பண்பு என்று இந்த அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. வீண் விரயம் செய்பவர்களுக்குரிய தண்டனையை அல் குர்ஆன் சொல்கின்ற பொழுது, وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ اللَّهِ وَلَعَذَابُ الْآخِرَةِ أَشَدُّ وَأَبْقَى. வீண் விரயம் செய்பவர்களுக்கு மறுமையிலே தண்டனை இருக்கிறது, அது மிக கடுமையானது, அதே போன்று நிலையானது, என்றென்றும் அவர்கள் மறுமையிலே தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று இந்த அல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வீண் விரயம் செய்வது என்பது ஒரு ஹராமான விடயம் என்பதை நாம் எமது உள்ளத்திலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். எனவே வீண் விரயம் செய்பவர்களுக்குரிய தௌபாவையும் அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களை தாங்களே அநியாயம் செய்து கொண்டு வீண் விரயம் செய்து கொண்டு இருக்கின்ற என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள் நபியே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை விட்டும் தூரமாகிவிடும் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நீங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வந்து பாவ மன்னிப்பு கோருகின்ற பொழுது அல்லாஹு தாலா அத்தனையும் மன்னிக்கிறான் என்று இந்த அல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரி, அல்லாஹ்வுடைய அடியார்கள், ரப்பனா இக்ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா, மிக பிரபல்யமாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு துஆ. ரப்பனா இக்ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா, எங்களுடைய விவகாரங்களில், எங்களுடைய நடைமுறைகளில், எங்களுடைய நடத்தைகளில் ஏற்படுகின்ற வீண் விரயங்களையும் மன்னிப்பாயாக என்று இந்த துஆ எமக்கு கற்றுத்தருகிறது.
நாம் உணவுகள் பரிமாறுகின்றோம், வாங்குகின்றோம், சாப்பிடுகின்றோம், மீதமுள்ளதை எறிந்து விடுகிறோம். எம்முடைய ஆடை கலாச்சாரத்திலே அவ்வாறான நடைமுறை இருக்கிறது. குலு மின் சமரி இதா அஸ்மர வ ஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதி. இதற்கு தீர்வை அல் குர்ஆன் சொல்கிறது. உங்களுக்கு மீதமாக இருக்கிறதா, அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அல் மாலு மாலுல்லாஹ், செல்வம் என்பது அது அல்லாஹ்வுடையது. இங்க யாரும் அதனுடைய சொந்தக்காரர்கள் கிடையாது. எனவே அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்ற அந்த செல்வத்தை, அல்லாஹ் எமக்கு அளந்து தந்திருக்கின்ற அந்த ரிஸ்கை நாம் முறையாக பயன்படுத்திவிட்டு அடுத்தவர்களுக்கும் பரிமாற வேண்டும், கொடுக்க வேண்டும் என்ற வழிகாட்டலைத்தான் இங்கு நாம் பார்க்கிறோம். குலு மின் சமரிஹி இதா அஸ்மர வ ஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி. நீங்கள் கனிவர்க்கங்கள், தானியங்கள் அத்தனையும் புசியுங்கள், தாராளமாக சாப்பிடுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. வ ஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி, அதனுடைய அல்லாஹ்வுடைய ஹக் இருக்கிறது, அதனை அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். வலா துஸ்ரிஃபு, வீண் விரயமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹு தாலா அத்தகைய மனிதர்களை விரும்புவதே கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குலு வ தஸத்தகு, சாப்பிடுங்கள், சதக்கா செய்யுங்கள், சாப்பிடுங்கள், சதக்கா செய்யுங்கள். வல்பிசு, அதே போன்று நீங்கள் ஆடை அணிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு விரும்பிய போன்று நல்ல முறையிலே ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். ஃபி கைரி இஸ்ராஃபின் வலா முஹையலா, ஆனால் அதிலே வீண் விரயம் இருக்கக்கூடாது. அதே போன்று அகங்காரம், ஆணவம், பெருமை இருக்கக்கூடாது. இவ்வாறு இந்த இரண்டும் இல்லாத நிலையிலே நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், தாராளமாக உண்ணலாம், தாராளமான ஆடைகளை அணிந்து கொள்ளலாம் என்ற வழிகாட்டலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதே போன்று மறுமையிலே ஒரு மனிதனுக்கு கேட்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி அவனுடைய சொத்து செல்வம் பற்றியது. மின் ஐன இக்தஸப வ ஃபீம அன்ஃபக, நீ எங்கிருந்து சம்பாதித்தாய், அதனை எதிலே செலவு செய்தாய். நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும்.
அதே போன்று வஃபீம அன்ஃபக, நாம் செலவு செய்வதும் ஆகமான வழிமுறையாக இருக்க வேண்டும். கொட்டி விடுகிறோம் என்றால், எமக்கு தேவையில்லாதை வீணாக வீசிவிடுகிறோம் என்றால், அந்த இடத்திலே மறுமையிலே நாம் நகர முடியாது, எம்முடைய அடுத்த எட்டை எடுத்து வைக்க முடியாது என்ற உணர்வை நாம் நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும் சகோதரர்களே. அதைத்தான் வஃபீம அன்ஃபகா, நீ எதிலே செலவு செய்தாய்? தான் அடுத்த சகோதரர்களுக்கு கொடுத்தேன், எனக்கு மீதமுள்ளதை கொடுத்தேன், அதுவும் சதக்காதான். அவர்களுக்கு வேறு விதமாக மேலதிகமாக கொடுக்க என்பதெல்லாம் இங்கு சொல்ல வரவில்லை. தனக்கு மீதம் உள்ளதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதனை வீண்விரயம் செய்யக்கூடாது என்றுதான் இந்த வழிகாட்டல்கள் எமக்கு சொல்லித் தருகிறது சகோதரர்களே. அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல் லக்கும், ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய மனைவிமார்களிலும் வ அவுலாதிக்கும் உங்களுடைய பிள்ளைகளிலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஃபஹ்தரூஹும், அவர்களிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அது எவ்வாறு, அது எப்படி மனைவிமார்கள் பிள்ளைகள் இந்த எவ்வாறு எதிரிகள் இருப்பார்கள்? தாம் வீணாக சம்பாதிக்காவிட்டாலும், தாம் வீணாக செலவு செய்யாவிட்டாலும், தம்முடைய செல்வத்தை நான் வீணாக செலவு செய்யாவிட்டாலும் தன்னுடைய மனைவி அந்த பழக்கத்துக்கு உட்பட்டவளாக இருக்கலாம். தன்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பொறுப்பிலே இருக்கின்ற தன்னுடைய பிள்ளைகள் அந்த பழக்கத்துக்கு உட்பட்டவராக இருக்கலாம் என்ற விடயத்தை தான் இந்த வசனம் சொல்கிறது. எனவே அவர்களையும் அந்த பண்பிலிருந்து, வீண்விரயம் செய்தல் என்ற அந்த பண்பிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். தம்முடைய தேவைக்கு தாராளமாக செலவு செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த செலவு வீணாக போய்விடக்கூடாது, ஹராமானதாக போய்விடக்கூடாது. وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا وَتَغْفِرُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. ஆனால் இந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் மன்னிப்பவன் என்றுதான் சொல்கிறான். எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நிலையிலும் நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கி செல்லலாம். ஆனால் இந்த விடயத்தை நாம் கட்டாயம் உணர வேண்டும் சகோதரர்களே. நாம் உணர வேண்டும், தம்முடைய குடும்பத்துக்கு அதனை உணர்த்த வேண்டும்.
ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், அல்லாஹுக்கு நீங்கள் முடியுமானவரை பயந்து கொள்ளுங்கள். வஸ்மஉ வஅதீஉ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அவனுடைய கட்டளைகளை சவிதாழ்த்தி கேளுங்கள், கட்டுப்படுங்கள். வ அன்ஃபிகு, நீங்கள் செலவு செய்யுங்கள். ஹைரன் லி அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்குத்தான் நலவாக அமையும். எனவே இங்கு நாம் எம்முடைய வாழ்க்கையை ஒரு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. யார் கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றியாளர்கள் என்று வல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. அதே போன்று உம்முல் முஃமினீன் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு சம்பவம். அவர்கள் ரும்மான், அதாவது மாதுளம்பழத்தினுடைய ஒரு விதை, ஹப்பா, மாதுளம் பழத்திலே உள்ளே இருக்கின்ற ஒரு விதை, அதனை அவர்கள் பார்த்தபோது, அதனை கீழே கிடக்கின்றதை பார்த்தபோது அதிலே ஃபஅகத்தஹா, அதனை எடுத்து அதனை சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபஸாத், அல்லாஹு தாலா இவ்வாறு ஃபசாது செய்வதை விரும்ப மாட்டான் என்று சொன்னார்கள். எனவே சஹாபாக்கள் மத்தியிலே இந்த இஸ்ராஃபுடைய பண்பு எந்த அளவுக்கு மிக நுணுக்கமாக பார்க்கப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். இரண்டு விதமான நிலைப்பாடுகளுக்கு மத்தியிலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அதிக வீண் விரயமும் எம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அதிகமான கஞ்சத்தனமும் இருக்கக்கூடாது. நாம் தேவைக்கு அதிகமாக, எம்முடைய தேவை அதிகமாக இருந்தால் நாம் அந்த அதிகமாக செலவு செய்யலாம். எம்முடைய தேவை அதிகமாக, உணவு தேவை எமக்கு இருந்தால் நாம் அதிகமாக சாப்பிடலாம், அதிலே எந்த தடையும் கிடையாது. நாம் இதனை தவறாக விளங்கிவிடக்கூடாது. குறைவாகத்தான் சாப்பிட வேண்டும். எம்முடைய ஆடைகளிலே மிக எளிமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல் கிடையாது. எம்முடைய தேவை எதுவோ அதற்கேற்றால் போல் நாம் வாழலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. ஆனால் அந்த தேவையிலே வீண் விரயம் இருந்துவிடக்கூடாது. அந்த தேவைக்கு அதிகமாக எம்முடைய செல்வங்கள் செலவு செய்யப்படக்கூடாது. அதே போன்று எம்முடைய தேவை இருக்கின்ற பொழுது, எமக்கு செல்வம் பணம் இருக்கின்ற பொழுது நாம் செலவு செய்யாமல் கஞ்சத்தனமாக இருந்துவிடவும் கூடாது. இந்த இரண்டு நிலைப்பாடுகளுக்கு மத்தியிலே நடுநிலையான ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய ரசூலுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. இத்தகைய வழிகாட்டலை நாமும் பின்பற்றி எம்முடைய குடும்பத்தவர்கள், எம்முடைய குழந்தைகளுக்கும் எம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் எடுத்துச் சொல்வதற்கு அல்லாஹு தாலா அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ரப்பனா இக்ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வ ஆஹிரு தஅவதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.